திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் பிரசாதமாக வழங்கப்பட்ட லட்டில் விலங்கு கொழுப்பு கலக்கப்பட்டுள்ளதாக ஆந்திர முதல்வர் சந்திரபாபு நாயுடு பரபரப்பான குற்றச்சாட்டை முன்வைத்தார். இந்த குற்றச்சாட்டு இந்தியா முழுவதும் பெரிய அதிர்வலையை ஏற்படுத்தியது. இதன் பின் லட்டில் கலப்படம் செய்யப்பட்டதற்கு உறுதியான ஆதாரங்கள் இல்லாத போது இதை மாநில முதல்வர் பொதுவெளியில் பேசியது ஏன் என உச்சநீதிமன்றம் கண்டனம் தெரிவித்தது. இந்த லட்டு சர்ச்சை ஓயாத நிலையில் திருப்பதியில் அன்னதானமாக வழங்கப்படும் உணவில் பூரான் ஒன்று இருந்துள்ளது. தெலுங்கானா மாநிலம் வாரங்கல் சேர்ந்த சந்து எனும் பக்தர் தனது நண்பர்களுடன் மலைப்பாதையில் பாத யாத்திரையாக திருமலைக்கு நடந்து வந்தார். இவர்கள் அன்னதான கூடத்தில் சாப்பிட தயிர் சாதத்தில் பூரான் ஒன்று இருந்துள்ளது. அது குறித்து அங்கிருந்த தேவஸ்தான ஊழியர்களிடம் காண்பித்து முறையிட்ட போது சரியாக பதிலளிக்காமல் பக்தர்களை அங்கிருந்து வெளியேறும்படி கூறியுள்ளனர். திருப்பதியில் இன்று காலை அதிநவீன தொழில்நுட்பத்துடன் கூடிய சமையலறை கூடத்தை திறந்து வைத்திருந்த ஆந்திர முதல்வர் சந்திரபாபு நாயுடு பக்தர்களுக்கு வழங்கப்படும் உணவில் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் என்று கூறிய நிலையில் உணவில் பூரான் இருந்தது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி.